சித்தமெனும் உண்மை பெற்று உலகமெல்லாம் மனிதரெல்லாம் உறுதியுடன் வாழ்ந்திடவே உளமான உறுதியுடன் தமிழனாய் பாரம்பரிய சித்த மருத்துவன் உங்கள் வெங்கடபோஸ். Agarachsuvadi நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் எமது அன்பான வணக்கங்கள். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெய், கொடுவேலி எண்ணெய், அந்த சித்திரமூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிவேலி. இப்போ அதில் வந்து நம்ம வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு எண்ணெய் வகையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த எண்ணெய் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயிலையும் பண்ணலாம், விளக்கெண்ணெயில் பண்ணுறது இன்னும் வந்து உயர்ந்த நிலை. ஏன்னா வந்து அந்த மேகச்சூடு, வெட்டைச்சூடு இதெல்லாம் வந்து விளக்கெண்ணெயில் பண்ணும்போது அதிகப்படியான வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு வந்து கொடிவேலி வந்து சாதாரணமாக வந்து கொடிவேலி மட்டும் வந்து பயன்படுத்தி எண்ணெய் பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம வந்து கொடிவேலியும் வந்து அதோட வந்து வெள்ளைக்கடுகு, பரங்கிச்சக்கை, இது பார்த்திங்கன்னா வந்து முருங்கைப்பட்டை. இப்போ அந்த முருங்கைப்பட்டையும் சேர்த்து இந்த இதோட அந்த கொடிவேலியோட இந்த மூணு பொருளும் சேர்த்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மேகச்சூடு, கிரந்தி, செங்கிரந்தி, தடிப்பு, மேகத்தடிப்பு, சொறி, சிரங்கு, படை, இந்த மாதிரியான எல்லா வியாதிகளையும் போகிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அங்கங்கே குத்தக்கூடிய குத்தல் உடம்பு ஃபுல்லாக வந்து அங்கங்கே வந்து வாயு தங்கி வாத நீர் சேர்ந்து சூளை நீர் சேர்ந்து சூளை குத்தல் இருக்கும். அந்த சூளை குத்தலும் சரியாகும். அதே சமயத்தில் வந்து பிடிப்பு அங்கங்கே வந்து நம்மளுக்கு முடக்கு மாதிரி முடங்கி இருக்கக்கூடிய அந்த முடக்குவாதத்தையும் வந்து சரி பண்ணக்கூடிய செயல்பாட்டை வந்து இந்த எண்ணெய் வந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த எண்ணெய் வந்து காய்ச்சுற முறையை பார்ப்போம். இது வந்து நம்மளுக்கு வந்து வேர்லேருந்து எடுக்கக்கூடிய பட்டை. இது வந்து செங்கொடி வேலியிலேருந்து எடுத்திருக்கோம். சாதாரணமாக வெண்கொடி வேலியிலையும் செஞ்சுக்கலாம், செங்கொடி வேலியிலையும் செஞ்சுக்கலாம். இது நம்மளுக்கு வந்து செங்கொடி வேலி கிடச்சதுனால அதோட வேர் பட்டையிலேருந்து நம்ம வந்து வேர்லேருந்து பட்டையை எடுத்து அதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து இதோட சுத்தி முறைகளை வந்து சொல்லியிருக்கோம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறோம், அதை பார்த்துங்க.
சுத்தி செய்த கொடுவேலி வேர்பட்டை 105 கிராம், முருங்கைப்பட்டை பச்சையாக எடுத்தது அது வந்து 250 கிராம், பரங்கிச்சக்கை சுத்தி செய்தது 105 கிராம், வெண்கடுகு 105 கிராம், நம்மளுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்து விளக்கெண்ணெய் 3 லிட்ரு, நாட்டு பசும்பால் 3 லிட்ரு.
இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த பொருள்களெல்லாம் வந்து நம்ம நாட்டு பசும்பாலில் அரைச்சி அந்த கற்கத்தை வந்து எண்ணெயில் சேர்த்துருவோம். சேர்த்து காய்ச்சி அந்த மெழுகு பதத்தில், மெழுகு திரள் பதத்தில் எடுத்துப்போம். எண்ணெய் காய்ச்சறது பார்ப்போம். விளக்கெண்ணெய் கொஞ்சம் நம்மளுக்கு சித்தாமணக்கு எண்ணெயில் பண்ணோம்னா நல்லா இருக்கும். சித்தாமணக்கு எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இவ்வளோ அளவு கிடைக்காது. அதனால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்துக்கொட்டை சின்ன பருப்புகளை எடுத்து அதிலேருந்து எண்ணெய் ஆடி எடுத்து வச்சுருக்கோம். அந்த எண்ணெய் தான் வந்து இப்போ இந்த கொடிவேலி எண்ணெய்க்கு வந்து காய்ச்சறதுக்கு பயன்படுத்த போகிறோம். எண்ணெயோட வந்து நம்ம வந்து நாட்டு பசும்பாலை வந்து சேர்த்துடுறோம். எண்ணெய் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ, 1 லிட்ரு எண்ணெய் அப்படின்னா 1 லிட்ரு நாட்டு பசும்பால். உங்களுக்கு வந்து பசும்பால் எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு ஆனது கிடையாது. நாட்டு பசு தான் வந்து நம்மளோட ஒன்றியது, நம்மளுடைய மூலிகைகளோட ஒன்றியது, நம்மளோட மூலிகைகளுடைய சத்துக்களோடு ஒன்றியது, நம்மளுடைய நோய்களை தீர்க்கிற வல்லமையோடு ஒன்றியது. சும்மா வந்து நம்ம வந்து பசும்பால் தான் எல்லாமே பசு தானே அப்படின்ற மாதிரி கிடையாது. நாட்டு பசு இனத்தை வந்து என்னைக்கு நம்ம பாதுகாக்கிறோமோ அன்னைக்கு தான் வந்து நம்மளுடைய சந்ததிகளை வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்றது உண்மை. இப்போ வந்து அதோட நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற கொடுவேலி, வெண்கடுகு, முருங்கைப்பட்டை, பரங்கிச்சக்கை. பரங்கிச்சக்கைலாம் வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து பசும்பாலில் வேக வச்சு சுத்தி பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி சுத்தி பண்ணி எடுத்துக்கணும். கொடிவேலி வந்து நம்மளுடைய சேனலில் வந்து சுத்தி முறை வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம். இப்போ நம்ம கற்கத்தை சேர்த்து சிறு தீயாக நம்ம வச்சு எரிக்கணும். தீ வந்து ரொம்ப பால் அந்த எண்ணெய் வந்து பொங்குற அளவுக்கு நம்ம வந்து தீ அதிகமாக வச்சு இது பண்ணக்கூடாது. எப்பயுமே வந்து எண்ணெய் காய்ச்சுற போது இதனுடைய அந்த கற்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளில் இருக்கக்கூடிய சத்துவமும் எண்ணெயோட கலக்கணும். அந்த எண்ணெய் வந்து அந்த மூலிகை வந்து இது மாதிரி பொரிச்சு எடுக்கிறது வந்து கிடையாது. அந்த சத்துவத்தை வந்து நம்ம எண்ணெயில் ஏற்றுறது தான் வந்து இந்த எண்ணெய் காய்ச்சுற முறையே. நம்ம வந்து ஏதோ எண்ணெய் காய்ச்சுறோம் அப்படின்ற இதில் வந்து போட்டு நம்ம பொரிச்சு எடுத்து அதெல்லாம் வந்து எல்லாமே சத்து இதுவாகிடும் அப்படின்னா சத்து முறிஞ்சிரும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து சிறுத்தீயாக வச்சு காய்ச்சி எடுக்கணும். காய்ச்சி இதை வந்து நம்ம வந்து மெழுகு திரள் பதத்தில் அந்த பக்குவத்தில் வந்து எண்ணெய் எடுத்துப்போம்.
இப்போ நம்ம அந்த கொடுவேலி எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து மெழுகு திறன் பதம் வந்துட்டு இப்போ நம்ம வடிகட்ட போகிறோம். வடிகட்டி அந்த சூட்லேயே நம்ம வடிகட்டினோம்னா தான் அந்த எண்ணெய் வந்து கற்கத்தில் வந்து சிக்காமல் வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து இதுவாக வரும். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கீழே ஒரு வடிகட்டி அதுக்கு மேலே வந்து துணியை வச்சுட்டு இப்போ நம்ம அந்த கொடுவேலி எண்ணெய் வந்து காய்ச்சி முடிச்சிட்டோம். கொடுவேலி எண்ணெய்க்கு வந்து நம்ம வந்து ஒரு லிட்ரு விளக்கெண்ணெய்க்கு 1 லிட்ரு வந்து நாட்டு பசும்பால், கொடுவேலி வந்து 35 கிராம், பரங்கிப்பட்டை வந்து சுத்தி செஞ்ச பரங்கிப்பட்டை 35 கிராம், வெண்கடுகு 35 கிராம், 80 கிராம் வந்து முருங்கைப்பட்டை சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாமே வந்து பாலில் அரைச்சி அந்த கற்கத்தை வந்து சேர்த்து எண்ணெய் பதம் வந்து நம்மளுக்கு வந்து மெழுகு திரள் பதத்தில் எண்ணெயை வந்து வடித்து எடுத்துட்டோம். இந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டமாலை, விப்ருதி கட்டி, புண்புரைகள், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து மேகச்சூடு, வெட்டைச்சூடு, இந்த மாதிரியான வியாதிகளை வந்து போக்குறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய வீடி சிப்ளியசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஆண் உறுப்பு பெண் உறுப்பில் ஏற்படக்கூடிய புண்களை வந்து ஆற்றி அந்த அந்த நோயிலிருந்து விடுவிச்சு இது கொடுக்குது. இது மேகப்புண், மேக செங்குரந்தியை வந்து தீர்க்கும். அதே சமயத்தில் வந்து மேக தடிப்பு, இது மாதிரியான எல்லா விதமான வந்து அந்த இரத்த கெடுதலான உண்டாகக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் கண்டிக்கிறது இல்லாமல் மேக நீர் கூடி அது சூளை நீராக மாறும். அந்த சூளை நீர் வந்து உடம்புல வந்து அங்கங்கே வந்து ஒரு குடைச்சலை வந்து குத்தல் குடைச்சலை வந்து உண்டு பண்ணும். அந்த சூளை குத்தலை வந்து சரி பண்ணக்கூடியது. முடக்கும் வந்து அங்கங்கே வந்து நரம்புகள் வந்து இந்த மாதிரியான வந்து மேக நீர்னால கை காலில் வந்து அந்த நீர் வந்து கெட்ட நீர் சேர்ந்து முடக்கு ஏற்படும். அந்த முடக்கு வந்து அதை முடக்குவாதம்னு சொல்லுவோம். அந்த முடக்கையும் வந்து சரி செய்யக்கூடியது ஒரு அற்புதமான. ஏன்னா கொடிவேலியை வந்து பயன்படுத்தி நம்ம பண்ணும்போது எல்லா விதமான வந்து இந்த மாதிரியான இரத்த கெடுதலால் வரக்கூடிய, இரத்த சீர்கேடுனால் வரக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் வந்து தீர்த்து நம்மளுக்கு வந்து அதிலிருந்து நம்மளுக்கு வந்து விடுதலையை கொடுக்குது. நம்மளுக்கு உடலுக்கு வந்து சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வந்து எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ml வந்து எண்ணெயை எடுத்துக்கணும். காலை மாலை 2 வேளையும் உணவுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 ml எடுத்துகிட்டு சுடுநீரில் ஒரு சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு சுடுநீரில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய்க்கு தகுந்த தன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுக்கணும். நோயோட தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த நாட்கள் வந்து கூடுதலாக எடுக்க வேண்டியிருக்கும். நோய் தாக்கம் குறைவாக இருந்ததுன்னா ஒரு 3 நாள், 5 நாள், 7 நாள், 9 நாள் எடுக்கலாம். நோய் தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா 12 நாள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து ஒரு 4 நாள், 5 நாள் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு 12 நாள் வந்து நோய் தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா எடுக்க வேண்டியிருக்கும். அந்த நோய் தாக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அந்த அளவுகள் வந்து முன் பின் வந்து மாறுபடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தியம் வந்து நம்மளுக்கு வந்து உப்பு குறைச்சி புளி இல்லாமல் மாமிச உணவுகளை வந்து தவிர்த்து மீன், கறி, கருவாடு இந்த மாதிரியான மாமிச உணவுகளை வந்து நான்வெஜ்ஜை வந்து ஃபுல்லாக எடுக்காமல் காய்கறி உணவுகளை வந்து சேர்த்துட்டு அதே சமயத்தில் நீர் காய்கறிகளை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் அரிப்பு, உடலில் வந்து அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய கத்திரிக்காய், உஷ்ணாதிக்கமான காய்கறிகளை வந்து சேர்க்காம இந்த மருந்து எடுத்துகிட்டு வரும்போது மருந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த நான் சொல்லியிருக்கிற அந்த நோய்கள்லேருந்து முழுவதும் வந்து விடுபட்டு அந்த நோயிலிருந்து வெளியே வந்துடலாம். அந்த நோய்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைல முறை தான் சித்திரமூல தைலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். எல்லா ஒரு பாரம்பரிய வைத்தியர்களுக்கு இந்த தைலம் வந்து முறை வந்து இந்த முறையில் வந்து நூலில் வந்து சாதாரணமாக வந்து ஒரு நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தி பண்ணக்கூடிய முறைகளை வந்து இருக்கும். அதே சமயத்தில் வந்து அங்கே வந்து கொடுவேலி மட்டும்தான் பயன்படுத்தி பண்ணுவாங்க. இப்போ இந்த சரக்குகளை வந்து நம்ம அனுபவத்தில் வந்து செய்யக்கூடிய முறை, இதை வந்து பயன்படுத்தி நோயாளிகளை வந்து சீர் செய்து நல்ல ஒரு நிலைக்கு அடுத்த அடுத்த மருந்துகளை வந்து கையாளுவோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு மருந்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்க வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்து பயனடைய Agarachsuvadi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.